வணக்கம். இன்றைய தமிழ் வகுப்பில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறது கி எழுத்தில் தொடங்கும் சொற்கள். சொற்களை பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த கி என்ற உயிர்மெய் எழுத்து எப்படி பிறக்குது தெரிஞ்சுக்கலாமா? இக்கு என்ற மெய்யெழுத்தும் ஈ என்ற உயிரெழுத்தும் சேர்ந்து கி என்ற உயிர்மெய் எழுத்து பிறக்குது. இது உயிர்மெய்யில் அமைந்த குறில் எழுத்து, குறுகி ஒலிக்கக்கூடியது. இப்போ கி எழுத்தில் தொடங்கும் சொற்களை நம்ம பார்க்கலாம். கிளி, கி லி, கிளி. இது ஆங்கிலத்தில் பேரட், பேரட் ஆங்கிலத்தில். இப்போ அடுத்த சொல் கிரி, கி ரி, கிரி. கிரினா மலைன்னு அர்த்தம். இதுக்கு ஆங்கிலத்தில் மவுண்டைன். அடுத்த சொல் கிளை, கி லை, கிளை, பிரான்ச் ஆங்கிலத்தில் பிரான்ச். இப்போ அடுத்த சொல் கிடா, கி டா, கிடா. இதற்கு ஆங்கிலத்தில் கோட், கோட். இப்போ அடுத்தது கிழவி, கி ழ வி, கிழவி. இதுக்கு ஆங்கிலத்தில் ஓல்டு உமன், ஓல்டு உமன். இப்போ அடுத்தது கிணறு, கி ந ரு, கிணறு. ஆங்கிலத்தில் வெல், வெல். கிடேரி. அடுத்தது கிடேரி, கி டே ரி, கிடேரி. ஆங்கிலத்தில் கேஃப். இப்போ அடுத்த சொல் கிருமி, கி ரு மி, கிருமி, ஜெம். ஆங்கிலத்தில் இதுக்கு ஜெம்னு பேர். கிழமை. அடுத்தது கிழமை, கி ழ மை, கிழமை. ஆங்கிலத்தில் டே. கிழுவை. அடுத்த சொல் கிழுவை, கி லு வை, கிழுவை. இந்த மரம் நீங்கள் கோயிலுக்கு போனால் அதிகமாக பார்க்கலாம். கிழங்கு, கி ழ இங்கு, கிழங்கு. இதற்கு ஆங்கிலத்தில் டியூபர், மண்ணுக்கு அடியில் விளையக்கூடிய காய்கறி. கிடங்கு, கி ட இங்கு, கிடங்கு. ஆங்கிலத்தில் குடோன் வேர்ஹவுஸ்.
அடுத்தது கிழக்கு. கி ழ இக்கு கிழக்கு. ஆங்கிலத்தில் ஈஸ்ட். சூரியன் உதிக்கிற திசை கிழக்கு. அடுத்தது கிழவன். கி ழ வ என் ஓல்டு மேன். ஆங்கிலத்தில் ஓல்டு மேன். அடுத்த வார்த்தை கிண்ணம். கி இன் ந இம் கிண்ணம். ஆங்கிலத்தில் பவுல். இப்போ அடுத்த சொல் கிராமம். கி ரா ம இம் கிராமம். ஆங்கிலத்தில் வில்லேஜ். வில்லேஜ். இப்போ அடுத்த சொல் கிரகம். கி ர க இம் கிரகம். ஆங்கிலத்தில் பிளானட். பிளானட். இப்போ அடுத்த சொல் கிராம்பு. கி ரா இம் பு கிராம்பு. கிளாவ். கிளாவ். அடுத்த வார்த்தை கிரீடம். கி ரி ட இம் கிரீடம். ஆங்கிலத்தில் கிரவுன். கிரவுன். இப்போ அடுத்த வார்த்தை கிளிஞ்சல். கி லி இன் ஜ இல் கிளிஞ்சல். கிளாம். ஆங்கிலத்தில் கிளாம். இந்த வீடியோ மூலமாக நம்ம கீ எழுத்தில் தொடங்கக்கூடிய சொற்களை படங்களோட அழகாக தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டோம். இதுபோல் தமிழ் வகுப்புகளை தவறாமல் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த தமிழ் வகுப்பில் நம்ம சந்திக்கலாம்.